எல்லா இடத்துலையும் சமூக நீதி இருக்கு ஆனால் இந்த சமூக நீதியை கண்காணிக்க வேண்டிய நீதிமன்றத்தில் இருக்கா தென்னக மாநிலங்களில் உயர் சாதி அல்லாதவர்கள் அதிகமாக இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்திருக்காங்க வெறும் இருபத்தி மூணு சதவீதம் தான் உயர் சாதி அல்லாதவர் உயர் நீதிமன்ற நீதிபதிகள்ல உயர் சாதியினரோ எழுபத்தி ஏழு சதவீதம் ஒன்பது ஸ்டேட் கிட்ட குறிப்பிட்ட வட இந்தியாவில் வந்து இருக்காங்க மாநிலங்களில் ஆளுகை ஆதிக்கம் செலுத்துகின்றன அரசியல் மற்றும் சிவில் சமூகத்தில் ஆகவேதான் உயர்கல்வி இல்லை நாமல்லாம் இங்க வந்து என்ன சொல்ற அருகாமை பள்ளி வேண்டும் இலவச கட்டாய கல்வி வேண்டும் அங்கே என்னடான்னா இந்த புள்ளிவரங்கள் இருக்குல்ல உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த இல்லை நீதிபதிகளுடைய மக்கள் தொகையில முஸ்லிம்கள் பதினாலு சதவீதத்துக்கு மேல இருக்காங்க ஆனா முப்பத்தி ரெண்டுல ஒரு கிறிஸ்தவர்கள் ரெண்டு சதவீதம் ஒரே தான் சீக்கியர்கள் ரெண்டு சதவீதம் ஆள் கூட இல்லை இந்த கொடுமை எங்க இன்னைக்கு உள்ள நிலவரம் ஓபிசியில் ஆள் கிடைக்காத எஸ்சியில் ஆள் கிடைக்காத எஸ்டியில் ஆள் கிடைக்காத உயர் சாதியில் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்குது வணக்கம் தோழன் வணக்கம் தோழன் இல்லை நம்ம வந்து சமூக நீதி கேட்டு அப்பப்போ நம்ம வந்து நீதித்துறை நோ நாடுறது உண்டு ஆனால் நீதித்துறையில் சமூக நீதி இருக்கா அப்படின்னு ஒரு சில சமயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது நம்ம வந்து ரிசர்வேஷனை ஆதரித்து பேசுகிறவங்களும் சரி கடைசி நேரத்தில் வந்து நிற்கிற ஒரு ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து நீதித்துறையில் சமூக நீதி எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அங்கே ரிசர்வேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் வந்து நிற்பாங்க அதை அதை வெளிக்கொணர்கிற மாதிரி ஒரு டேட்டா வந்து சுப்ரீம் கோர்ட்டோடைய வெப்சைட்லேருந்து இப்போது எடுத்து இந்த இன்னைக்கு பத்தொம்பது மே அன்னைக்கு வந்து இந்து நாளிதழில் வந்து இருக்காங்க அதை படிச்சிருப்பீங்க படித்த உடனே உங்களுக்கு தெரியிற விஷயம் என்னன்னு சொல்ல முடியல அதை படித்த உடனே அதுவும் அந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து உயர்நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதிகள் சமீப காலத்தில் நியமிக்கப்பட்டதில் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்க மட்டுமே எண்பத்தெட்டு சதவீதம் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி இருந்துச்சு அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது காரணம் ஏற்கனவே இது பற்றி நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல் எல்லா இடத்துலையும் சமூக நீதி இருக்குது ஆனால் இந்த சமூக நீதியை கண்காணிக்க வேண்டிய நீதிமன்றத்தில் இருக்கா அதுவும் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கா இல்லை சட்டபூர்வமாக அதில் இல்லை என்று ஒரு கேள்விக்கு பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் ஒன்றிய சட்ட அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு என்றால் வந்து நானும் நாங்கள் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் சரி அதே போல் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகளையும் சரி நாங்கள் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கோம் உங்களுடைய பரிந்துரையில் அந்த நியமனத்தில் அதனுடைய தன்மை என்பது பறந்துபட்டதாக இருக்கணும் எல்லா சமூகத்தவரையும் உள்ளடக்கியதாக இருக்கணும் அந்த அடிப்படையில் அவங்க சாதின் சொல்லாட்டியும் கூட எஸ்சிஎஸ்டி பிசிஓபிசி எம்பிசி அதே போல் மைனாரிட்டிஸ் மத ரீதியான சிறுபான்மையோ பிறகு பெண்கள் இவ்வளவும் உள்ளடக்கியதாக அந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் இருக்க வேண்டும் என்று அரசு தரப்பில் நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம் இதுதான் பதில் நாடாளுமன்றத்தில் தரப்பட்டது அவை சட்டபூர்வமாக அந்த இடஒதுக்கீடு என்பது உச்ச நீதிமன்றத்திலும் இல்லை உயர் இல்லை இப்போ ஒன்றிய அரசில் வந்து மற்ற நியமனங்களுக்கு பதவிகளுக்கெல்லாம் இருபத்தேழு சதவீதம் வந்துடுச்சு அந்த மண்டல் குழுவினுடைய பரிந்துரை அது விபிசிங் எப்படி போராடினார் பிறகு எழுத்தடிச்சே அதை எதிர்த்து ஆர்எஸ்எஸ்க்காக மாணவர்களை தூண்டி விட்டு பாவம் அந்த அப்பாவி மாணவர்களை தற்கொலை பண்ணிக்கிட்ட கொடுமை எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்போ ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு வழியாக அங்கே வந்து வந்துருச்சு அதுவும் முறையாக அமுல்படுத்தப்படுதான் என்கிற கேள்வி இருக்குது ஆனால் அத்தகைய இடஒதுக்கீடு என்பது அந்த இருபத்தேழு சதவீதம் என்பதே பிசிக்கு போல் எஸ்சிஎஸ்டிக்கு ஏற்கனவே இருந்தது உதாரணமாக இப்போ ஒன்றியத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதம் அப்படி பார்த்தா நாற்பத்தி ஒம்போதரை சதவீதம் அப்புறம் நடுவில் இடி இடபிள்யூஎஸ் வந்துருக்கு பொருளாதார ரீதியாக பின்தங்கியவங்க அப்படின்னு அப்போ எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் அது வந்து அந்த இடஒதுக்கீடு அந்த அளவுகள் அந்த தன்மைகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கோ உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கோ சட்டபூர்வமாக இல்லை நான் என்ன கேட்குறேன் அதுலேயும் கொண்டு வந்தால் என்ன தப்பு அடிப்படையான கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன் ஏன் அதில் மட்டும் விளக்கு கொடுத்து வச்சிருக்கீங்க ஆகவே இந்த விளக்கை நீக்கி நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உண்டு அந்த விளக்கை நாங்கள் நீக்கிறோம் ஆகவே இந்த பதவிகளை நீதிமன்ற பதவிகளை உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் போடும் பொழுது நிரப்பும் பொழுது இந்த இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட வேண்டும் அதே போல் பெண்களுக்கும் என்ன இப்போ நாடாளுமன்றத்திலே வர்றத சட்டம் ஒன்றாதுங்க என்று இதற்கு ஏற்ப நம்ம வந்து அந்த விளக்குகளையெல்லாம் நீக்கி அங்கேயும் இது பொருந்தும் என அறிவித்தால் அதுதான் ஒரு உண்மையிலேயே நல்ல நாளாக இருக்கும் சமூக நீதிக்கு ஆனால் நாங்கள் இப்படி வந்து பரிந்துரை அல்லது ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறோம் அந்த ஆலோசனை ஓரளவுக்கு உயர் நீதிமன்றங்களில் எடுபட்டுருக்கு என்பதைத்தான் இந்த இந்து ஏட்டில் இருக்கக்கூடிய அந்த புள்ளி உரம் என்பது காட்டுகிறது அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இப்போ சமீபத்தில் இரண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்ச சந்திரசூட் மற்றும் சஞ்சய் கண்ணா அந்த ரெண்டு பேருடைய காலத்தில் அவங்க பணியில் தலைமை நீதிபதியாக பொழுது இரநூத்தி இருபத்தி ஒன்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் நடந்தது அப்படி போடப்பட்டவங்களில் இந்த சாதிவாதியாக பார்த்தா யார் யார் எந்த அளவு விகிதம் கிடச்சிது அதில் தான் நான் நம்ம எளிய நேர்களுக்கு உயர் ஜாதி அல்லாத அப்படி வச்சுக்கொள்ளலாம் அதை தான் அவங்க வந்து நான் ஜென்ரல் கேட்டகரிஸ் அப்படிங்கிறாங்க அப்புறம் நம்ம எளிய முறையில் போய் ஜாதி அல்லாத வந்து ஓபிசி பிசி எம்பிசி எப்படி வேணால் வச்சுக்கலாம் அப்புறம் எஸ்சி எஸ்டி இருக்குது எல்லாம் சேர்த்தா சென்னை உயர் நீதிமன்றம் வந்து இந்த சமூக நீதியை இந்த நியமனத்தில் கடைபிடிக்கிறதுல இயல்பாக வந்து உச்சத்தில் நிற்கிது எப்படின்னா எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு அதாவது அங்கே நியமிக்கப்பட்ட நீதிபதிகளில் இவங்க தான் அதிகம் அப்போ உயர் சாதிக்காரங்க வந்து பன்னெண்டு சதவீதத்துக்கு கீழே இப்படியும் புரிந்து கொள்ளலாம் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தெட்டு சதவீதம் என்ன வந்து பெருமைக்குரிய விஷயமா இருக்குன்னா தேசிய அளவில் சராசரின்னு பார்த்தா இந்த இருபத்தி நான்கு உயர் நீதிமன்றங்களில் போடப்பட்ட நீதிபதிகளில் சாதி வாரியா அப்படின்னு பார்த்தா இந்த உயர் சாதி அல்லாதவங்க ச சராசரியாக தேசிய அளவில் இருபத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம் தான் ஆனால் சென்னை உயர் நீதிமன்ற நியமனத்தில் மட்டும் அது எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வடநாட்டோட தென்னாட்டை ஒப்பிட்டு பார்த்தா அந்த ஏடு அதனுடைய கருத்து என்னன்னா தென்னக மாநிலங்களில் உயர் சாதி அல்லாதவர்கள் அதிகமாக இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்திருக்காங்க அப்போ வந்து ஒரு சட்டம் இல்லாமலேயே இது வந்திருக்கு என்பது ஆச்சரியமான மற்றும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இதுக்கு என்ன காரணம் ரெண்டு காரணம் சொல்கிறாங்க ஒன்று இந்த மாநில முதலமைச்சர்களுடைய ஒரு செல்வாக்கு இதில் இருந்திருக்குமோ மறைமுக செல்வாக்குங்கிற அந்த ஆங்கில வார்த்தை அதுதான் போட்டிருக்காங்க மறைமுகமான செல்வாக்கு இருந்திருக்குமோ அதோட இன்னொன்று என்னன்னா இந்த நீதிபதிகளை பரிந்துரைக்கும் பொழுது என்ன வருது என்றால் அவங்கள பற்றிய வந்து காவல்துறை அந்த ஆவணங்கள் என்ன சொல்லுதா உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் என்ன இதுவும் சேர்ந்து போகணுமா இதெல்லாம் வச்சு அது ஒரு காரணமாக இருக்கலாம் ஆனால் ரெண்டாவது காரணம் மிக முக்கியம் அது என்னென்னா தென்னகம் குறிப்பாக பிசியை பொறுத்த வரையில் அதாவது பிற்படுத்தப்பட்ட சாதியினரை பொறுத்தவரையில் அல்லது சரியான தமிழாக்கம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பா பேக்வர்ட் கிளாஸஸ் வகுப்பாறை வகுப்பாரை வரையில் அவங்க கல்வியில் முன்னேறி இருக்காங்க வட மாநிலங்களை விட உயர்கல்வியில் அப்போ இங்கே உயர்கல்வியில் தான் தென்னகத்தில் தான் முன்னேறி இருக்காங்கன்னா தென்னகத்தில் நீதிபதிகள் போடும் பொழுது இயல்பாகவே பிசியிலருந்து அதிகமாக அடுத்து எஸ்சி எஸ்டியிலருந்தும் அதிகமாக ஏன்னா கல்வியில் அவங்க இருக்காங்க இதுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த புள்ளிவரத்தை பாருங்கள் ரொம்ப இது ஒரு புதுமையான புள்ளி உரம் தான் அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அதர் பேக்வேர்ட் கிளாஸஸ் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பார் இருக்காங்கல்ல அதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பத்து சதவீதமாக இல்லாட்டி இப்படி சொல்கிறேன் தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பார் ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ளவர்களில் பத்து சதவீதம் இந்தியாவில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்போ பத்து சதவீதம் ஆனால் தேசிய அளவில் உயர் கல்வியில் அவங்களுடைய பங்களிப்பு பங்கு எவ்வளோனா பதிமூணு சதவீதம் அது பாருங்க அப்போ இந்த பிசி மக்கள் பத்து சதவீதம் ஆனால் உயர்கல்வியில் பதிமூணு சதவீதம் அப்போ எந்த அளவுக்கு இவங்க முன்னேறி இருக்காங்க இதை இன்னொரு வகையில் ஒப்பிட்டுருக்காங்க பீகாரில் பாருங்க இந்தியாவினுடைய பிற்படுத்தப்பட்ட மக்களில் பீகாரில் பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்காங்க ஆனால் தேசிய அளவில் உயர்கல்வியில் எட்டு சதவீதம் தான் ஆகவே வட மாநிலங்களில் நியமனங்கள் என வரும்பொழுது அங்கே உயர் சாதி அல்லாதவர்கள் இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகளில் குறைவாக இருக்காங்க தென்னகம் என வரும்பொழுது அவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் ஆனால் எனக்குள்ளே ஒரே கவலை இந்த இந்து ஏட்டில் இருக்கக்கூடிய இந்த செய்தியில் என்ன இல்லை என்றால் இந்த மத சிறுபான்மையோர் பற்றி இல்லை நானும் திரும்ப திரும்ப பார்த்தேன் இருக்கிற மாதிரி தெரியல அப்படி என்றால் இந்த இரநூத்தி இருபத்தி ஓரு பேரில் இந்த வரமெல்லாம் கொடுக்குறாங்க சிறுபான்மையோர் எவ்வளோ பேர் அப்போ அது மிகவும் குறைவா இன்னும் அப்படி தான் ஊகிக்க வேண்டியிருக்கு இப்போ தென்னகம் முன்னேறி இருக்குது தமிழ்நாடு இதில் முன்னேறி இருக்குது என்பதற்கு நான் ஒப்பிட்ட அளவில் பார்க்குறதுக்கு எனக்கு நான் வேறு ஒரு நான் ஏற்கனவே படிச்சிருந்த இன்னொரு ஆதாரம் ஆகும் த இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மொத்தம் எழுநூற்றி பதினஞ்சு பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க இதில் பட்டியல் சாதியினர் வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தான் பட்டியல் பழங்குடியினர் இன்னும் குறைவு வெறும் பதினாறு பேர் தான் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பார் ஓபிசி வெறும் எண்பத்தொம்போது பேர் தான் ஏன் இங்கே வெறும்னு சொல்கிறேன்னா அவங்க மக்கள் தவறது அதிகம் இதில் வந்து மைனாரிட்டிஸ் வரமும் கிடைக்கிது அதனால தான் முக்கியமாக இது அப்போ சிறுபான்மை மத சிறுபான்மையோர் முப்பத்தி ஏழு பேர் தான் மொத்தம் எவ்வளவு எழுநூற்றி பதினஞ்சு இந்த இருபத்தி ரெண்டு பதினாறு எண்பத்தொம்போது முப்பத்தேழு இந்த நாளியம் கூட்டணா வர்றது நூற்றி அறுபத்தி நாலு தான் இவங்களை கழித்தா மீதி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று உயர் சாதி இந்துக்கள் ஏன்னா மைனாரிட்டியும் கழித்து இப்போ உயர் சாதியினர் தான் சதவீத கணக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு சதவீதம் தான் உயர் சாதி அல்லாதவர் உயர் நீதிமன்ற நீதிபதிகளில் சாதியினரோ எழுபத்தி ஏழு சதவீதம் இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இதான் நிலமை தென்னகம் தமிழ்நாடு இந்த மாதிரி வந்து நம்ம சந்தோஷப்பட்டாலும் அதை அதோடையே வச்சு பார்க்க முடியுமா இல்லை ஒரு பக்கம் வந்து என்னென்னா ஒம்போது ஸ்டேட் கிட்ட குறிப்பிட்டிருக்காங்க வட இந்தியாவில் கல்கட்டா டெல்லி ஜார்க்கண்ட் மேகாலயா ஒரிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் வந்து நூறு சதவீதமும் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் தான் இருக்காங்க நூறு சதவீதம் இல்லை கொஞ்சம் நீங்கள் அது சரியாக பாருங்கள் நானும் படித்தேன் அது ஒரு பேராக இருக்கிறதுல நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஐயப்போ அப்போ நூறு சதவீதம் என்றால் உயர் சாதியினர் புதிய நம்மளை மக்களுக்கு அப்போ இப்போ ஒம்பது மாநிலங்களில் மட்டும் அப்போ கிட்டத்தட்ட எல்லாமே வடக்கு தானே இல்லை வடமே இருக்கா இல்லை வடக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மாநிலங்கள் பூரா உயர் சாதியினர் தான் அப்படின்னா இது வந்து அப்போ அப்போ அந்த மாநிலங்கள்லாம் சமூக நீதி இல்லாத மாநிலங்கள் இதில் மாநிலங்களெல்லாம் சமூக நீதி உள்ள மாநிலங்கள் இந்தியாவில் இப்படி ஒரு பிளவாயா பெரும்பாலும் இந்த வட மாநிலங்களிலெல்லாம் வந்து பல ஆண்டுகளாக பாஜக தான் ஆட்சி இல்லைங்க முன்பெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லலாம் ஆனால் எதிர்கட்சியாக இருந்தது அவங்க தானே ஆளுங்கட்சி எல்லா பாஜகவும் அதனுடைய இதர பரிவாரங்களும் வட மாநிலங்களில் ஆளுகை ஆதிக்கம் செலுத்துகின்றன அரசியல் மற்றும் சிவில் சமூகத்தில் ஆகவே தான் உயர்கல்வி இல்லை அடிப்படை கல்வியே அங்கே ததிக்கிறத போட்டுக்கிட்டு இருக்கு அது பெண் கல்வி சுத்தமா இல்லை உயர்கல்வி இல்லைங்கிறத மட்டும் நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்துக்க முடியுமா சொல்லுறேன் ஏன்னா வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சு எண்பது ஆண்டுகளை தொட போகிறோம் நம்ம இவ்வளோ நாளில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை அப்படிங்கும்போது போது ஏன்னா ஜனநாயகத்தோட முக்கியமான தூண் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அதுல ஒரு மா சின்ன மாற்றம் கூட இல்லை அப்படிங்கிறத இல்லை உயர்கல்விங்கிறது முக்கியம் ஏ அதை வச்சு சொல்றாங்கன்னா எங்க லாயர் ஆன் மூலம் போதில் வக்கீலாகணும் வழக்கறிஞராகணும் நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி வந்து என்னன்னா ஏன் உயர்கல்வி அல்ல நீ ஜனங்களை புற மதவெதி தூண்டிவிட்டு செயற்கையாக முஸ்லீம்கள் தான் எதிரிகள் என்று இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட பார்த்தா அங்கே எப்படி சமூக நீதி வரும் நமக்கு வரக்கூடிய செய்தி இந்த புதிய கல்விக் கொள்கை வந்ததிலேருந்து உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலெல்லாம் பல பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு ஏன்னா அந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு அம்சம் என்ன இருக்குன்னா வந்து ஐம்பது சதவீதம் ஐம்பது குழந்தைகளுக்கு ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய பள்ளிகளையெல்லாம் மூடணும்னு அதில் இருக்குது நாமெல்லாம் இங்கே வந்து என்ன சொல்கிற அருகாமை பள்ளி வேண்டும் இலவச கட்டாய கல்வி வேண்டும் அப்படி என்று நாம் சொல்கிறோம் அங்கே என்னடான்னா இந்த மாதிரி ஐம்பது மாணவர்களுக்கு கம்மியாக போனால் பள்ளியை எழுத்து மூடு என்று ஒரு கொள்கை புதிய கல்விக் கொள்கை அதை அவங்க பூரா அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்போ அது அவங்கள வசதியாக இருக்குது பிள்ளைங்க படிக்காமல் தான் நல்லது அடிப்படை கல்வியே இல்லைன்னா எப்படி அவர் வக்கீல் படிப்புக்கு போவார் நான் ஒன்றை சொல்லுவேன் இப்போ நம்ம இது வரைக்கும் உயர்நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை பற்றி பேசிகிட்ருக்கோம் அந்த இந்து ஏட்டு செய்தியில் வந்து உச்ச நீதிமன்றத்தை பற்றி இல்லை இப்போ எனக்கு என்ன தோணுச்சா இதை பார்த்தோன்னா அங்கே என்ன என்பதை போய் பார்க்கணும்னு என்ன வந்துச்சு இங்கேயாவது இந்த புள்ளி உரங்கள் இருக்குல்ல உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் நீதிபதிகளுடைய சாதியை பற்றி தகவல் இல்லை இப்போ உச்ச நீதிமன்றத்திலே பாருங்கள் மத சிறுபான்மையை பற்றி நான் சொன்னேன் முஸ்லீமில் ஆள் தான் ஒரு ஆள் தான் இந்திய மக்கள் தொகையில் முஸ்லீம்கள் பதினாலு சதவீதத்துக்கு மேலே இருக்காங்க இந்துக்கள் எண்பது சதவீதம் முஸ்லீம்கள் பதினாலு சதவீதம் ஆனால் முப்பத்தி ரெண்டில் தான் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ரெண்டு சதவீதம் ஒரால் தான் சீக்கியர்கள் ரெண்டரை சதவீதம் ஒரு ஆள் கூட இல்லை இந்த கொடுமை எங்கே போய் சொல்லுவீங்க இன்னைக்கு உள்ள நிலவரம் இந்த இந்து இட்லேயே ஒரு புள்ளி ஒரு என்ன இருக்குன்னா ஏற்கனவே நீதிபதியாக இருக்காங்கல்ல அவங்களுக்கு சொந்தக்காரங்க சில பேர் நியமிக்கப்பட்டிருக்கு அதுதான் அது அது ஒரு கணக்கு சொல்கிறாங்க என்னன்னா இரநூத்தி இருபத்தோரு பேரில் பதினாலு பேர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க அந்த பதினாலு பேருமே வந்து உயர் நான் மறந்துட்டு தான் யார் வந்துச்சு இது என்னங்க கொடுமை உயர் ஜாதிக்கார நீதிபதிகள் உயர் ஜாதிகாரங்களை போட்டிருக்காங்க ஏற்கனவே ஒன்றிய அரசின் நியமனத்தில் இதர பதவி நியமனத்தில் என்ன இடஒதுக்கீடுகள் இருக்கோ அந்த இடஒதுக்கீடுகள் உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வேண்டும் அப்படியா இப்போ போச்சு ஓபிசியில் ஆள் கிடைக்காத எஸ்சியில் ஆள் கிடைக்காத எஸ்டியில் ஆள் கிடைக்காதா உயர் சாதியில் தான் கிடச்சிக்கிட்டே இருக்குது இந்த மாதிரியான வந்து தேசிய வளர்ச்சியை எந்த அளவுக்கு பாதிக்கும் நினைக்கிறீங்க சம்பந்தமான தீர்ப்பே வந்து தான் கிடைக்குது இன்னொன்னு வந்து நில உரிமைகள் பத்தினது நம்ம வந்து கோவில் நில உரிமைகளா இருக்கட்டும் இப்ப நம்ம வக்புபில் பார்த்தோம் இதா இருக்கட்டும் எல்லாமே வந்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திலிருந்துதான் கிடைக்குதுங்கும்போது இந்த சூழல் அதை எப்படி பாதிக்கும் நீதிபதிகள் அவங்களுடைய வளர்ந்த சமூக பொருளாதார சூழலுக்கு உட்பட்டு தான் அநேகமாக அவங்களுடைய சிந்தனை இருக்கும் அது இப்படி சொல்கிற பெரும்பாலோருடைய அநேகமான சிந்தனையாக இருக்கும் அந்த அடிப்படையில் தான் நீதி வழங்கக்கூடிய ஆபத்து இருக்குது நானும் பார்க்குறேங்க சட்டபூர்வமாக தீர்ப்பு சொல்கிறத விட அந்த நீதிபதியுடைய மனச்சாட்சிப்படி தீர்ப்பு சொல்வது அதிகமாயிட்டு வருது ராமர் கோயில் வழக்கம்லாம் அப்படி தான் பார்க்குறோம் அதில் தானே இந்த தலைமை நீதிபதியை சொன்னார் நான் கடவுள் தான் எனக்கு வழிகாட்டினார்னு சொல்லலையா எல்லாரும் அப்புறம் திட்டின உடனே வேற மாதிரி பேசினார் அப்போ இது அதில் இன்னொரு வகை இருக்குது இங்கே இன்டர்பிர்டேஷன் அது அதாவது ஒரு சட்ட சரத்தின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பு தர்றோம் ஆனால் அந்த சட்ட சரத்துக்கு தரப்படுகிற வியாக்கியானம் விளக்கம் நீதிபதிக்கு நீதிபதி மாறலாம்ல இன்னும் சொல்லப்போனால் போனால் உயர் நீதிமன்றம் ஒரு விளக்கத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லுது மேல்முறையீட்டுக்கு போகும்போது உச்ச நீதிமன்றம் இன்னொரு விளக்கத்தின் அடிப்படையில் அதை மறுக்குது அப்படி என்றால் இங்கு நீதிபதிகள் முக்கியம் சட்டத்தை விட சட்டம் முக்கியம்தான் ஏன் அதை விட முக்கிய நீதிபதிகள் அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்னு ஒரு வழக்கு தீர்ப்பு எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா இது எந்த சட்ட இருந்து எடுத்திருக்காங்க என்ன தீர்ப்புன்னா ஆகமக் கோயில்களில் ஆகமம் அல்லாத கோயில்களில் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க இது எந்த சட்டம் சொல்லிச்சு ஆகமும் அல்லாத கோயில்களில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கலாம் மூணு மாதத்தில் அந்த கோயிலில் கண்டுபிடி எந்த சட்டத்தின் எந்த சரத்தின் அடிப்படையில் இப்படி ஆகமும் ஆகமும் மற்றதுன்னு பிரிக்க முடியும் முதல்ல ஆகமும்னா என்ன அது எப்போ வந்துச்சு யார் கொடுத்தது அது என்னமோ அரசியல் சாசனம்மா மீற முடியாத ஒன்றா எவ்வளோ அபத்தம் நான் இன்னும் திருப்பி கேட்குறேன் அரசியல் சாசனம் உயர்ந்ததா ஆகமும் உயர்ந்ததா இதுக்கெல்லாம் என்ன விடை ஆனால் தீர்ப்பு வந்துடுச்சு அப்படி என்றால் இந்த மாதிரியான தீர்ப்புகள் சட்டத்தின் அடிப்படையிலா அல்லது நீதிபதியுடைய மனோபாவம் நம்ம கவனமாக வார்த்தை சொல்கிற மனோபாவம் அதன் அடிப்படையில் என்றால் அந்த நீதிபதி எத்தகைய நீதிபதியாக எவராக இருக்க வேண்டும் அப்படின்னா சமூகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சமூக கலவை என்பது உச்ச நீதிமன்றத்திலையும் இருக்க வெளிப்பட வேண்டும் உச்ச நீதிமன்றத்திலே பிரதிபலிக்க வேண்டும் என்றால் அது இன்னும் கராராக கட்டாயமாக உயர் நீதிமன்றங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும் இந்த சூழலில் வந்து பிஆர் கவாய் வந்து தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அவருடைய வருகை வந்து அவருடைய பதவியேற்பு வந்து நம்பிக்கை அளிக்குதா இல்லை அவரும் கட்டுப்படுத்தப்படுவார்னு தான் பார்க்குறீங்க இல்லை இதில் வந்து உச்ச நீதிமன்றத்தை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது அவர் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு வந்து துணை ஜனாதிபதி தானே சொன்னது நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது அவங்களுக்கு எதிராக ஒன்றெண்டு தீர்ப்பு வந்தவுன்னு உச்ச நீதிமன்றத்தை பார்த்து நாடாளுமன்றம் தான் உயர்ந்தது உச்ச நீதிமன்றம் அல்ல இவர் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு நாடாளுமன்றமும் உயர்ந்ததல்ல உச்ச நீதிமன்றமும் உயர்ந்ததல்ல நிர்வாகமும் உயர்ந்ததல்ல உயர்ந்தது அரசியல் சாதி நமக்கு பெருமை நமக்கு மகிழ்ச்சி இந்த மாதிரி பட்டியல் சாதி சாதி என்கிற அடிப்படையில் பார்த்தா அதிலிருந்து வந்துருக்கு அதுவும் அவர் புத்த மத அதை பின்பற்றக்கூடியவர் என சொல்லப்படுது அவர் ரிக்கார்டில் அப்படி கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல அப்படி சொல்லப்படுது என்று நான் அது பார்த்தேன் அந்த செய்திகளை அப்போ அது நமக்கு இன்னும் பெருமை அப்போ இதெல்லாம் நல்ல விஷயந்தான் ஒரு தனி மனிதர் என்கிற முறையில் வந்து யாரும் அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாது ஆனால் அரசாங்கத்தால் அவர் செல்வாக்குக்கு உட்படுத்த முடியும் என்னென்ன செல்வாக்கு என்னென்னு கடந்த காலத்தில் இந்த தலைமை நீதி உட்பட நீதிபதிகளுக்கு ஓய்வுக்கு பிறகு என்னென்ன பதவிகள் இந்த கண்ணா வந்து இப்போ ஓய்வு பெற்றவர் அறிவிச்சிட்டார் நான் இந்த பதவி வாங்க மாட்டேன் இவர் அப்படி அறிவித்ததாக ஒரு செய்தி பார்த்தேன் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தீர்ப்புகள் எப்படி வருது என்று பார்த்து தான் நாம் வந்து அந்தந்த கருத்துக்களை சொல்ல முடியும் நல்லதே நினைப்போம் நம்பிக்கையோடு இருப்போம் இப்படி ஒரு புதியவர் வந்திருக்காரு அவர் காலத்தில் ஒரு நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போம் அவ்வளோதான் நன்றி